நாத பிந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போகஹந்தரி பாலா நமோ நம ஞான பந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதா நமோ நம கீர்த்த கிங்கினி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம வேத குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய். பலவேறு மகான்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியான இந்த பாரத தேசத்துல காணாபத்தியம், சைவம், வைஷ்ணவம், சௌரம், சாப்தம், கௌமாரம்னு ஆறு முக்கிய வழிபாடுகள் இருக்கு. விநாயகன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது காணாபத்தியம். சிவன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சைவம். நாராயணன், விஷ்ணு, உலகளந்த பெருமாள் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது வைஷ்ணவம். காளி பராசக்தி தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சாப்தம். சூரியன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சௌரம். முருகன், அழகன், சண்முகன், சேயோன், சேவற்கொடியோன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது கௌமாரம். முருகனை பத்தி பேசுறது மதுரம்னா அதை கண்ணார நிருத்தியமா பார்ப்பது மதுர பாவம் இல்லையா? முருகு என்றால் அழகு, இளமை, பொலிவு, தேஜஸ், லாவண்யம்னு சொல்வா இல்லையா? அந்த முருகனை பார்த்தாலே மனசுக்கு ஒரு திருப்தி, ஏகாந்தம். அந்த பிஞ்சு விரல் தானே, பிஞ்சு விரல்ல வேலை பிடிக்கிறத பார்த்தாலே மனசுக்கு ஒரு திருப்தி, ஏகாந்தம். இப்படி முருகனோட அழகை பற்றி பேசுகிறப்போ முருகன் எப்படி பிறந்தார், எப்படி அவதரிச்சார், இதெல்லாம் பேசணும் இல்லையா?
முருகன் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினார். வி அப்படின்னா மயில், பக்ஷி, ஷாஹன் பயணம் செய்பவர், ரைடர், மயில் மீது பயணம் செய்பவர், மயில் வாகனன். விசாக நட்சத்திரம்னா ஆறு நட்சத்திரங்களுடைய கூட்டம், அதுதான் விசாக நட்சத்திரமாவா. முருகனுக்கு முகங்கள் ஆறு, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு, சரவணபவை என்கின்ற திருமந்திரம் ஆறெழுத்து, முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம் ஆறு. இப்படி இந்த ஆறுமுகனுக்கு எல்லாமே ஆறு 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 தான். இந்த பிரபஞ்சத்தில் அந்த படைப்புல நம்ம சரீரத்தின் அகத்துல ஆறு ஆதாரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா. இந்த ஆறு ஆதாரங்கள் தான் புறத்தே ஆறு அறுபடை வீடுகளா இருக்கு. திருப்பரங்கிரி என்ற திருப்பரங்குன்றம் மூலாதார ஸ்தலம், திருச்சீரலைவா என்ற திருச்செந்தூர் சுவாதிஷ்டான ஸ்தலம், திரு ஆவினன்குடி என்ற பழனி மணிப்பூரக ஸ்தலம், திருவேரகம் என்ற சுவாமிமலை அநாகத ஸ்தலம், குன்றுதோராடல் என்ற திருத்தணிகை விசுத்தி ஸ்தலம், சோலைமலை என்ற பழமுதிர் சோலை ஆக்ஞாகவும் கருதப்பட்டது. இப்படி இந்த ஆறுமுகனுக்கு எல்லாமே ஆறு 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 ஆறே தான். இப்படி என்னதான் இந்த ஆறுமுகனோட பேரை ஆறு ஆறு அழகழகாக சொன்னாலும் இந்த ஆறுமுகனோட பேரை ஆறு முறை சொல்லணுமா திருநீரிட்டுக்கிறதுக்கு முன்னாடி.